வணக்கம் தலைமையிலே. ஆப்ரேஷன் குங்குமம், இந்த மகத்தான வெற்றிகரமான ஆப்ரேஷன் வந்து பொட்டிழந்த நமது தேசத்து 26 சகோதரிகளுக்கு சரியான நீதியை பெற்று கொடுத்திருக்கிறது இந்திய இராணுவம். அது போலவே இஸ்ரேல் தேசத்து ஒரு அப்பாவி மனிதனுக்கும் நீதியை பெற்று கொடுத்திருக்கிறது இந்திய இராணுவம். இன்னைக்கு இஸ்ரேல் பூரா அதை புகழ்ந்துட்டு இருக்காங்க, அதிகாரப்பூர்வமாக புகழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் மூலமா இந்திய இராணுவம் ஒரு மகத்தான இராணுவம், வீரமான இராணுவம் என்று உலக அரங்கில் நிரூபணமாயிருக்குது. அதே போல பாகிஸ்தான் இராணுவம் ஒரு பேடித்தனமான, கையாலாகாத, வாய்ப்பேச்சுக்கு மட்டுமே குறைவில்லாத இராணுவம் என்று நிரூபணமாயிருக்கிறது. சீனாவின் ஆயுத திறமை கேள்விக்குறியாயிருக்கு. இன்னைக்கு சீனாவுடைய ஆயுதங்கள் மிக்க பரிதாபமான தோல்வியை தழுவி உலக அரங்கில் தலைகுனிவோடு நிற்குது. இனி வருங்காலங்களில் சீனாவுடைய ஆயுத ஏற்றுமதி கேள்விக்குறியாகும். இந்தியாவின் ஆயுத ஏற்றுமதி ஏற்கனவே 100 நாடுகள் தாண்டி போது, இனி வளர்ப்பிறை போல வளர்ந்து செல்லும். சீனா தயாரிக்கும், சீனா ஏற்றுமதி பண்ணும் ஆயுதத்தில் 60-70% பாகிஸ்தானுக்கு தான் அவன் ஏற்றுமதி பண்ணுறான். நம்ம 100 நாடுக்கு பண்ணுறோம், அவன் பாகிஸ்தானுக்கு மட்டுமே 70% பண்ணுறான். இது என்ன தெளிவாகுதுன்னா, சீனா தயாரிக்கும் ஆயுதங்கள் ஒன்று அவன் உபயோகப்படுத்துகிறான், இன்னொன்று பாகிஸ்தான் உபயோகப்படுத்துகிறான். இது தெள்ள தெளிவாக விளங்கும். இந்த தாக்குதலில் எந்த அளவுக்கு ஆயுதங்கள், என்னென்ன போர் விமானங்கள், என்ன சக்திகள் பயன்படுச்சு இந்திய ராணுவம் சார்பான்னு சொல்லி இந்திய ராணுவம் சொன்னால் மட்டுமே புரியும் முழுவதுமா. அது வரைக்கும் சொல்றது எல்லாமே ஒரு யூகங்கள், ஒரு யூகம் பண்ணி சொல்லுவாங்க. இந்த தாக்குதல் முடிஞ்சு ஒரு மணி நேரத்தில், ஒரு மணிக்கு மேலே தாக்குதல் நடத்துறாங்க. 2:30 மணி இந்த இரவுக்குலாம் இஸ்ரேலில் சொல்லிட்டாங்க, இந்தியா ஏவுகணை மூலமா தாக்குதல் நடத்துன்னு சொல்றாங்க. அது எப்படி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, அனுபவம். இந்த மாதிரி தாக்குதல் இதை போன்ற சேதம் ஏற்பட்டால் அது ஏவுகணை தான், இந்த வகை ஏவுகணை போயிருப்பேன்னு சொல்லி அந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியா வந்து முழுசா எப்பவுமே சொல்ல மாட்டாங்க, இப்படிதான் பண்ணோங்கிற ரகசியம், அது ரகசியமாகவே இருக்கும் கடைசி வரைக்கும். ஆனா பாகிஸ்தான் பிரதமர் என்ன சொல்றான் அப்படின்னா, 60-70 போர் விமானங்கள், இந்திய போர் விமானங்கள், இது அவன் சொல்றது, அவனே சொல்றான், 70 போர் விமானங்கள் பாகிஸ்தானுக்குள்ள வந்து தாக்குதல் எங்கள் மேலே நடத்துனாங்க அப்படிங்கிறான். அது மட்டும் இல்லாமல் கப்பல் படையின் மூலமாக இருந்து கூட ஏவுகணைகள் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. இத்தனை ஏவுகணை அங்கே பாகிஸ்தான் நோக்கி போயுமே ஒன்னே ஒன்றை கூட வானில் மறைக்க முடியாம, மறிக்க முடியாம பரிதாபமாக நின்றிருக்கிறது பாகிஸ்தான் இராணுவம், சீனாவின் ஆயுதங்கள். மிக பரிதாபமான தோல்வி தழுவி இருக்கு. அதே சமயத்தில் இன்னைக்கு உலகம் பூரா பெருமையாக பேசுகிறாங்க இரண்டு ஆயுதத்தை பற்றி, S-400 Akash ஏவுகணைகள். இதில் S-400 ரஷ்யாவுடைய தயாரிப்பு, நம்ம இந்தியா வாங்கி வச்சிருக்கிறோம். இதை வாங்குறதுக்குமே மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க அமெரிக்காவில். நிர்மலா சீதாராமன் இருக்கும்போது இது கையெழுத்தாச்சு. வாங்கவே கூடாது, நீங்கள் S-400 நீங்கள் வாங்கவே கூடாதுன்னு சொல்லி மிகப்பெரிய நிர்பந்தம் அன்றைய அமெரிக்க அரசாங்கத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டுச்சு. அங்கிருந்து ஒரு அதிகாரி நேரில் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா தடைகள் உங்கள் மேலே கொண்டு வருவோம், தடைகள்லாம் கொண்டு வரணும்னு சொல்லி அதையெல்லாம் மீறி தான் மோடிஜி இதை வாங்கினார். இன்னைக்கு அனைத்து அவர்கள் அனுப்பிய ஏவுகணைகள், ஷெல்கள், போர் விமானங்கள்லாம் தடுத்து இந்த S-400 ஆகாசமே உலக அரங்கில் பெயர் எடுத்திருக்கிறது. ஏவுகணை வந்து முதல்ல கொஞ்சம் எளிமையாக புரிஞ்சுக்கலாம்னா, நம் தேசத்திலிருந்து ஒரு தரையை நோக்கி நம்ம ஏவுகணை அனுப்பினோம்னா அது தாக்குதல் ஏவுகணைகள், அட்டாக் மிசைல்ஸ் அதெல்லாம். அதே சமயம் நம்ம தேசத்திலிருந்து வானை நோக்கி ஒரு ஏவுகணை அனுப்பினோம்னா நம்மை தற்காக்கும் ஏவுகணைகள், டிஃபென்ஸ் மிசைல் அப்படிம்போம். அதாவது இதில் முக்கியமானது SSM, SAM, சாம் சாம் அப்படிம்பாங்க. சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல் அப்படின்னா தரையிலிருந்து தரைக்கு செல்லக்கூடியது. நம் தேசத்து தரையிலிருந்து அவன் தேச பாகிஸ்தான் தரை நோக்கி செல்லக்கூடியது. இது ஒரு வகையான ஏவுகணை, இது தாக்கும் வகை ஏவுகணை. இன்னொன்று முக்கியமானது சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் அப்படிம்பாங்க. தரையிலிருந்து வானத்தை நோக்கி போகக்கூடிய ஏவுகணைகள், இதை நம்மை தற்காக்கும் ஏவுகணைகள். இதுல முக்கியமா பேர் எடுத்தது தான் ஆகாசும் S-400. அதே சமயத்தில் பாகிஸ்தான் வந்து சீனாவுடைய ஏவுகணை வச்சுட்டு இருக்கானுங்க. ஒன்று HQ-9. இது அவன் வந்து ரஷ்யாவிலிருந்து S-400க்கு முன்னாடியானது S-300 வாங்கினான் சீனாக்கார. வாங்கி அப்படியே காப்பி அடித்தான். அதோட தோற்றம், அதோட செயல்முறை எல்லாமே அப்படியே காப்பி அடித்து HQ-9 பேர் வச்சு அவன் பயன்படுத்துகிறான். பாகிஸ்தானுக்கு வித்தான். எந்த சண்டையிலுமே அது பயன் பெறலை. நீங்கள் என்னதான் காப்பி அடித்தாலும் சூட்சமம்னு ஒரு இருக்கு, ஒரு நல்ல வார்த்தை சூட்சமம். இப்போ அவங்க S-300 செய்கிறாங்க, S-400 செய்கிறாங்க, இப்போ S-500 நோக்கி போயிட்டு இருக்காங்க ரஷ்யா. அதுக்கு ஒரு சூட்சமம் இருக்கும், அது நிச்சயமாக அவங்க சொல்ல மாட்டாங்க. அதை போல நீங்கள் செய்யலாம், காப்பி பண்ணலாம். அந்த ஒரிஜினாலிட்டி, அந்த உண்மையாக அது எப்படி போதோ அது மாதிரி நீங்கள் செய்யவே முடியாது. இவன் அதை போல ஒரு உருவத்தை செய்து பாகிஸ்தான் கொடுத்திருந்தான். அதுக்கடுத்து வந்து SQ-16 16, அதை வந்து LY-80ம்பாங்க, அது சீனா தயாரிப்பு தான். இது ரெண்டு தான் பாகிஸ்தான் வந்து பிரதான தரையிலிருந்து வானத்தை நோக்கி போகக்கூடிய தற்காக்கக்கூடியது பாகிஸ்தானை சீனாலேருந்து வாங்கியிருந்தான். அவங்க சொல்படி பார்த்தாலுமே 60க்கு மேற்பட்ட போர் விமானங்கள் இருந்த போர் மிசைல்ஸ், கப்பல்கள் இருந்து வந்த மிசைல்ஸ் எதையுமே தடுக்காம வக்கற்ற முறையில் முடங்கி இருந்தது இந்த ரெண்டு சீனாவின் பிரம்மாண்டமான தயாரிப்பான தரையிலிருந்து வானுக்கு போகக்கூடிய ஏவுகணைகள். இதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு, எப்படி இவ்வளோ தோல்வி அடைஞ்சதுன்னு. இது இன்னைக்கு மட்டும் இவன் தோக்கதில்லை, தொடர்ச்சியாக இவங்களுடைய வான் பாதுகாப்பு தோத்துட்டே இருக்குது. 2011 நேவி சீல் வந்து உள்ளே பூந்தாங்க பாகிஸ்தானுக்குள்ள. நேவி சீல், அமெரிக்காவோட நேவி சீல் போய் அடித்தாங்க. அது எந்த வகையில் அவனால் தடுக்க முடியல. சரி, நேவி சீல் கூட போனது பரவாயில்லைன்னா அமெரிக்காவும் பாகிஸ்தானும் ஒன்று தான், அது மிகப்பெரிய வித்தியாசம் கிடையாது. அமெரிக்காவுடைய கள்ள குழந்தை தான் அந்த பாகிஸ்தான், அதை விட்டுறலாம். அதுக்கடுத்து 2019 பாலக்கோட் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நம்ம பண்ணி காமிச்சோம். அன்னைக்கு நம்மகிட்ட ரஃபேல் இல்லை, மிரஜ் மூலமாக அடித்தோம். அவன் அடித்ததை ஒத்துக்கிட்டான். இந்திய போர் விமானங்கள் உள்ளே வந்தது, குண்டு போட்டுச்சு, குண்டு போட்டு திரும்பியும் போயிடுச்சு. ஆனால் எங்கள் சேதம் வந்து மரங்கள்லாம் இடிஞ்சது பயங்கரமாக. ஆனால் நாங்கள் சாகலை, ஆனால் உள்ளே வந்தது உண்மை, நான் ஒத்துக்கிட்டான். உள்ளே வந்தது அந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் தடுத்துருக்கணும். அன்னைக்கும் வக்கற்று போய் அதை விட்டுட்டான். அதுக்கப்புறம் 2022 நம்முடைய பிரம்மோஸ் ஏவுகணை தன்னை போல பாகிஸ்தானுக்குள்ள போயிடுச்சு. 143 கிலோமீட்டர் உள்ள போயிடுச்சு பிரம்மோஸ் ஏவுகணை. அந்த பிரம்மோஸ் ஏவுகணை வகை வந்து 150 கிலோமீட்டர் போகும். 143 கிலோமீட்டர் போய் அது நின்றுச்சு. நல்ல வேளை அந்த பிரம்மோஸ் ஏவுகணையில் வெடிக்கும் பொருள் வார்ஹெட் நம்ம மாட்டல, வார்ஹெட் எல்லாம் பறந்து போயிடுச்சு. அதையுமே தடுக்க வக்கில்லாம விட்டுட்டான். நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, தெரியாம ஆன் ஆயிடுச்சு, அவங்க உங்களை பார்த்து வந்துச்சுன்னா அது அவனால் தடுக்க முடியல. இப்போ இந்த 2025 ஆப்ரேஷன் குங்குமம்ல எங்கெங்கிருந்துலாம் ஏவுகணை போச்சோ எதையும் தடுக்க முடியாம பாகிஸ்தான் இராணுவம், சீனாவின் ஆயுதங்கள் துவண்டு போய் உலகரங்கில் ரொம்ப கேவலமாக நின்றுட்டு இருக்கு. இதுதான் நான் சொன்னது. அவங்க இராணுவமும் சீனாவின் ஆயுதங்களும் கேள்விக்குறி, ஏளனத்துக்குரிய முறையில் போயிருக்காங்க. அதே சமயத்தில் வந்து சும்மா நம்ம சொல்லக்கூடாது, நம்முடைய ஆகாஷ் ஏவுகணை இன்னைக்கு வந்து சர்வதேச அரங்கில் வந்து பெருமையாக பேசுகிறாங்க. இன்னைக்கு அதுக்கோட ஆர்டருக்கு வந்து ஒரு நிர்பந்தம் கொடுத்துருக்காங்க. நேற்று ஒரு நிர்பந்தம் வந்திருக்கு. எங்கிருந்துன்னா அர்மேனியாவிலேருந்து வந்திருக்கு.
நம்ம ஆகாஷ் ஏவுகணை வந்து 15 தொகுப்புகள் பேட்டரிமா. ஒரு ஆகாஷ்ங்கிறது ஒரு ஏவுகணை மட்டுமில்ல, ஒரு தொகுப்பு பேட்டரின்னு சொல்லுவோம். 15 தொகுப்புக்கு நம்ம 2022 ஆர்டர் போட்டாங்க. அர்மேனியாவும் நம்மளும் கையெழுத்திட்டுக்கிட்டோம். 6000 கோடி ரூபாய் பெருமானமுள்ள ஒப்பந்தம் அது நிறைவேறுச்சு. போல ஒப்பந்தத்தில் வந்து 5 வருஷம் டைம் கேட்டிருந்தோம் 15 தொகுப்பையும் கொடுத்து முடிக்கிறதுக்கு. 2024 நவம்பரில் முதல் தொகுப்பை நம்ம கொடுத்து முடித்தோம். இதை செய்யறது வந்து மத்திய அரசு நிறுவனம் BEL Bharat electronic limited, BDL Bharat dynamic limited. இவங்க ரெண்டு பேர் தான் செய்கிறாங்க. முதல் தொகுப்பை சொன்னபடி கொடுத்துட்டோம். இரண்டாவது தொகுப்பை வந்து வருகின்ற ஜூலை மாதம் 2025 கொடுக்க போகிறோம். இந்த ஆகாஷ் ஏவுகணை வான் பாதுகாப்பு சாதனம் ஒரு தொகுப்புங்கிறது எப்படி இருக்குன்னா, முதல்ல ரேடார் வேணும். அந்த ரேடார் தான் கண்காணிக்கும், எதிரிகள் எங்கிருந்து வர்றாங்க அந்த எல்லைக்குள்ளே வரும்போது கண்காணிக்கும். இதில் பொருத்தப்பட்டிருக்க ரேடார் ராஜேந்திரா ரேடார். இது மொத்தமும் இந்தியாவின் தயாரிப்பு ஆகாஷ். அந்த ராஜேந்திர ரேடாரோட ஒரு வாகனம் இருக்கு, அது ஒன்று. இதுக்கு வந்து சக்தியை கொடுக்கக்கூடிய பேட்டரிகள். இது வந்து நம்ம நகர்த்தி கொண்டு போலாங்கிறனால அங்கங்கே கரண்ட்டை எதிர்பார்த்துருக்க முடியாது. இதுக்கு பேட்டரி தான் சக்தி கொடுக்கும். அது ஒரு பேக்கில் இருக்கும், அது ஒரு தொகுப்பாக இருக்கும். இதுக்கு கமெண்ட் பண்ணுறது, இதுக்கு வந்து கட்டளை கொடுக்கக்கூடிய தலைமையகம், நிறைய ஆகாசம் சேர்ந்து ஒரு தலைமையகம் வெளியே இருக்கும், இது ஒன்று இருக்கும். 4 லான்ச்சர் இருக்கும். இந்த ஏவுகணையை அனுப்பக்கூடிய 4 லான்ச்சர், 4 வாகனத்தில் மாட்டலாம், வேற மாதிரி 4 வச்சிருப்பாங்க. இது டெய்லரிங் ஃபிட்னு பேர். எந்த நாடு எப்படி கேட்குதோ அப்படி கொடுப்போம். 4 வாகனத்தில் ஏவு தளம் இருக்கும். ஒவ்வொரு ஏவு தளத்திலுமே 3 ஏவுகணை மாட்டப்பட்டு ரெடி டு ஃபயர், பறப்பதற்கு தாக்குவதற்கு தயாராக இருக்கும். இதுதான் ஒரு ஆகாஷ் பேட்டரி தொகுப்பு. ஒரு ராஜேந்திர ரேடாரோட ஒரு வாகனம், சக்தியை கொடுக்கக்கூடிய பேட்டரி தொகுப்போட ஒரு தொகுப்பு. இது 2. 4 ஏவுகணையை ஏவக்கூடிய ஏவுதளங்கள், அது 4 வாகனத்துலையும் கொடுப்பாங்க. 4 வாகனம் தனித்தனியாக அங்கங்கே இருக்கும். ஒவ்வொரு ஏவுதளத்திலையும் 3 ஏவுகணை மாட்டியிருக்கும், ஆகாஷ் மிசைல் மாட்டியிருக்கும். அப்போது 12 மிசைல் ரெடி டு ஃபயராக இருக்கும். ஒரு ஆகாஷ் தொகுப்புக்கு நம்ம இலவசமாக 400 ஏவுகணைகள் கொடுப்போம். இது மொத்தமும் சேர்ந்து ஒரு தொகுப்பு 400 கோடி ரூபாய். நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா புரியும், இது ஒரு நல்ல லாபமாக வரும். இல்லை, இன்னொரு மிகச்சிறப்பு, இவ்வளோ துல்லியமான சிறப்பான ஆகாஷ் தொகுப்பு தான் இன்னைக்கு உலகத்தில் மிக விலை குறைவு. நம்முடைய வியாபாரத்தில் ஒரு நேர்மையும் இருக்குது இந்தியாவில். நம்ம நல்ல பொருளையும் கொடுப்போம், ஒரு சரியான விலையிலையுமே கொடுப்போம். இதை ஒப்பிட்டு பேசினா ரஷ்யா விலை அதிகம், அமெரிக்கா வாங்கவே முடியாது, இவ்வளோ விலை அதிகம், நிர்பந்தம் பண்ணி விற்பாங்க அமெரிக்காலாம். ஆனால் நம்ம தரமான பொருளை கொடுக்குறோம். இப்போ அர்மேனியா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 15 தொகுப்பு இப்போ ரெண்டாவது வரப்போது, சீக்கிரம் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி நிர்பந்தம் பண்ணுறாங்க. காரணம், இந்த போரில் இந்த குங்குமம், ஆப்ரேஷன் குங்குமத்தில் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி வந்து இனி வரும் நாட்களில் ஆகாசுக்கு வந்து மிகப்பெரிய டிமாண்ட் ஆகும். அப்போ நமக்கு ஏதோ கிடைக்காம போயிருமோன்னு சொல்லி ஒரு நீ நினைக்கலாம். அதனால நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல புகழோட போகுது. இப்போ ஒரு தொகுப்பில் போகிற 400 ஏவுகணைகள் சண்டை போடாத காலத்தில் போதுமானது. சண்டைன்னு வந்துட்டா இந்த ஏவுகணைகள்லாம் பத்தாது. அப்போ அந்த ஏவுகணை திரும்ப நம்மகிட்ட வாங்கணும், அதுக்கு தனி விலை. இதுதான் கணக்கு. 6000 கோடி மொத்த 15 தொகுப்புக்கு சேர்த்த விலை, தனித்தனி தொகுப்புக்கு 400 கோடி ரூபாய் வரும். இது நல்ல லாபமான தொகை. அதே சமயத்தில் அர்மேனியா நம்மளை முழுவதுமாக நம்பி முதல்ல ரஷ்யாட்டிருந்து ஆயுதத்தை வாங்கினாங்க. இந்த ரஷ்யாவை ஒதுக்கி வச்சுட்டு முழுக்க இந்தியா பக்கம் சாஞ்சிட்டாங்க. ஆகாஷ், அதுக்கப்புறம் பினகா மல்டி பேரல் ராக்கெட் லான்ச்சர் அது வாங்குறாங்க. பிரம்மோஸை கேட்குறாங்க, எங்களுக்கு கண்டிப்பாக பிரம்மோஸ் வேணுங்கிறாங்க. பிரலாய் அந்த ஏவுகணை நிச்சயமாக எங்களுக்கு வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. மேலும் வந்து அவங்களுடைய போர் விமானங்களை வந்து எங்களுக்கு வந்து அப்கிரேட் பண்ணுங்க, தளத்தை உயர்த்தி கொடுங்க, நல்ல நல்ல ஆயுதங்களை மாற்றி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களுடைய சிறப்பு அதிரடிப்படை, அவங்க அர்மேனியாவில் இருக்க ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கு ட்ரைனிங் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது நம்முடைய ஒப்பந்தம், ஆயுத ஒப்பந்தங்கள், இந்த ஒப்பந்தமெல்லாம் சேர்த்து 1.5 லட்சம் கோடி ரூபாய் தொடுது அர்மேனியாவில் மட்டும். இன்னைக்கு நம்ம அர்மேனியா தான் முதல் இடத்துக்கு வராங்க. 1.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 1 கோடி ரூபாய் 1.5 லட்சம் தடவை அவங்க தரணும். உண்மையாகவே பாராட்டப்படத்தக்க நாடு அர்மேனியா. நான் வந்து ஆர்டர் கொடுத்தாங்கன்னு சொல்லலை. நீங்கள் எப்படி இஸ்ரேலை வந்து நல்ல நமக்கு ரொம்ப பிடிச்சு நினைக்கிறீங்களோ அதே போல் நீங்கள் அர்மேனியாவும் நினைக்கணும். அர்மேனியா ஒரு குட்டி நாடு, பழைய காலத்து கிறிஸ்தவர்கள், ரொம்ப பழைய கிறிஸ்தவ நாடு அது, சின்ன நாடு. அதை எதிர்த்து நிற்கும் நாடு வந்து அசர்பைஜான், இஸ்லாமிய நாடு. அர்மேனியா ஒப்பிட்டு பார்த்தா மிகப்பெரிய நாடு. அர்மேனியா வந்து அவன் அசர்பைஜான் ஊதி தள்ளிடுவாங்க. ஆனாலுமே அந்த சாத்தான் கூட்டத்துக்கு முக்கோணமாக உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று அசர்பைஜான், இன்னொன்று பாகிஸ்தான், மூணாவது துருக்கி. மூன்றுமே இஸ்லாமிய நாடுகள், மூன்றுமே பெரிய நாடுகள், மூணுமே அங்கே ஒரு ட்ரையாங்கிளை சேர்ந்துக்கிட்டு இந்த குட்டி அர்மேனியாவுக்கு எதிராக பிரச்சனை கொடுத்துட்டு இருக்காங்க. சண்டையில் தோக்கடிச்சிருக்காங்க முதல்லாம். இப்போதான் அவங்க நம்ம பக்கம் திரும்பி நம்முடைய ஆயுதங்களை வாங்கிட்டு அந்த இடத்துல வந்து கொஞ்சம் திடமாக தன்னம்பிக்கையோடு வளர்ந்து வராங்க.
நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொரு தடவையுமே நீங்கள் அர்மேனியா நினச்சிக்கங்க, நிச்சயமாக சண்டையெல்லாம் வந்தால் வெற்றி பெறணும். ஏன்னா அங்கே இருக்க அந்த மூன்று சாத்தான்கள் தான் இங்கேயும் இருக்கானுங்க. இங்கே சாத்தானை பார்த்தீங்கன்னா ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று பங்களாதேஷ், இன்னொன்று அதே துருக்கி. அவனுங்க சேர்றான். இன்னைக்கு வந்து அவனுடைய துருக்கி அதிபர் அவன் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கான், பிபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டனம் தெரிவிக்கிறேன், இன்று மரணம் அடைந்த பாகிஸ்தானிய சகோதர சகோதரிகளோட நான் கலந்துக்கிறேன், அவங்களுடைய வருத்தத்தில் இருக்கான். அவன் ஆரம்பிச்ச பிரச்சனை நமக்கானப்போ ஒன்றுமே அவன் சொல்லலை, அங்கன்னு வந்து நிற்கிறான். இங்கேயுமே அதான் அதே சாத்தான்கள் தான். இதனுடன் இணைந்து மிகப்பெரிய சாத்தானான சீனா அவனுடைய ஆயுதத்தை கொடுத்து நிற்கிறாங்க. நிச்சயமா அர்மேனியா பாராட்டப்படத்தக்க நாடு, சண்டையில் வெற்றி பெற வேண்டும் நான் விரும்புகிறேன். சரி, எங்கே வந்து இஸ்ரேல் எதுக்கு இன்னைக்கு பாராட்டுறாங்க, இஸ்ரேலுக்கு நம்ம என்ன நீதி பெற்று கொடுத்தோம் அப்படின்னா, டேனியல் பெர்ல், இந்த பேர் உங்களுக்கு மறந்துருக்கலாம். இவர் வந்து ஒரு யூதர், அவர் பிறப்பால் அவர் யூதர், ஆனால் அமெரிக்காக்காரர். அவர் அமெரிக்காவில் மிக பிரபல பத்திரிகை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்பாங்க, மிகப்பெரிய பிரபல பத்திரிகை. அதனுடைய இந்த பகுதிக்கு அவர் தான் தலைவர். இந்த பகுதினா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், சீனா இதெல்லாம் சேர்த்து இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு அவர் தலைவர். டெல்லியில தான் அவரோட வீடு இருந்தது. ஒரு குழந்தை மனைவிலாம் இருந்தாங்க. இங்கே இருக்க வரைக்கும் அவருக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை. அவருடைய கெட்ட நேரம் வந்து இந்த இரட்டை கோபுரத்தை தாக்குதல் நடத்தின பிறகு அதை பற்றி விசாரிக்க கராச்சி போனார். பாகிஸ்தானில் கராச்சியை வச்சு இருக்கும்போது அவரை கடத்திட்டாங்க. பயங்கரவாத குழு ஜெய்ஷ் அந்த பயங்கரவாத குழு கடத்திட்டாங்க. கடத்திக்கிட்டு மிகப்பெரிய டிமாண்ட் சொன்னாங்க. அமெரிக்கா பிடித்து வைத்திருக்கிற, இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கிற அனைத்து இஸ்லாமிய பயங்கரவாதிகளும் விடுதலை பண்ணணும், பணம் தரணும் சொல்லி டிமாண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் எடுபடலை. அவர் தலையில துப்பாக்கிலாம் வச்சு மிரட்டி வீடியோ கொடுத்துருந்தாங்க. கடைசியில் அவர் கொடூரமாக கொலை பண்ணாங்க. அந்த கொலை பண்ண விதத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எல்லாம் இவங்க வந்து அமைதி, நாங்கள் ரொம்ப அமைதியான மக்கள்னு சொல்கிறாங்க. இந்த அமைதியான மக்களோட தெரிஞ்சுக்கங்க. டேனியல் பெர்ல் வந்து முட்டி போட்டு நின்றுட்டு இருந்தார், கேமரா நோக்கி பேசிட்டு இருந்தார். அவர் கடைசி நான் சொன்னது வந்து, நான் ஒரு யூதன், என்னுடைய அப்பா அம்மா ஒரு யூதன், இதெல்லாம் பேச்சே கிடையாது. நான் வந்து அவன் யூதனாகுமே எங்கள் அப்பா அம்மாவும் யூதனாக இருப்பாங்க. இவன் பைத்தியக்கார மாதிரிலாம் பேட்டி எடுத்து போட்டிருந்தான், எங்கள் அப்பா அம்மா யூதர்கள், நாங்கள் இஸ்ரேலிய சேர்ந்தவரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அவர் தொண்டையிலேருந்து அறுக்க ஆரம்பிச்சாங்க. இது அத்தனையுமே லைவ்ல பதிவு பண்ணி வெளியே விட்ட வீடியோ, அன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொடுத்த வீடியோ. தொண்டையிலிருந்து கழுத்தை அறுத்து தலையை தனியாக எடுத்து காமிச்சாங்க. தலையை தனியாக எடுத்துட்டாங்க டேனியல் பாலுக்கு. அதுக்கப்புறம் அந்த சடலத்தை தரல. சில மாதங்கள் கழித்து அமெரிக்கா வந்து சடலத்தை கண்டுபிடிச்சாங்க ஒற்றர்கள் மூலமாக. அவருடைய உடம்பு 10 துண்டாக வெட்டப்பட்டுருச்சு, டேனியல் பால் உடம்பு.
10 துண்டு உடம்பு, ஒரு தலை, மொத்தம் 11 அழுகிய துண்டு, சடல துண்டுகள் தான் தோண்டி எடுக்கப்பட்டு அது உறுதி செய்யப்பட்டு அமெரிக்காவில் புதைக்கப்பட்டது. மிக பரிதாபமான மரணம். ஒரு அப்பாவி, ஒரு பத்திரிகை நிருபர், பிறப்பால் யூதராக இருக்கலாம், அவர் பத்திரிகை நிருபர், நேர்மையான முறையில் தான் அங்கே கராச்சி போயிருந்தார். கடைசியாக கூட ஒரு இஸ்லாமிய அறிஞரை பேட்டி எடுக்கும்போது அவர் கடத்தினாங்க. அவர் ஒரு அறிஞரை பார்க்க போகும்போது தெரிஞ்சு தான் கடத்தினாங்க. இத்தனை கொடூரமாக கேமராவில் பேச பேசவே கழுத்து முன்னால் இருந்து அறுத்து கொண்டு போனாங்க. மறக்க முடியாத செய்திகள் இதெல்லாம். இது என்னாச்சுன்னா, இது தலைமை ஏற்று செஞ்சவன் அப்துல் ரவூப் அசார். இவன் தான் அந்த பயங்கரவாத தலைமை குழுக்கு அன்னைக்கு தலைவராக இருந்தான். இவனை வலை வீசி அமெரிக்கா தேடினாங்க, இஸ்ரேல் தேடினாங்க, கிடைக்கல. இந்த ஆப்ரேஷன் குங்குமத்தில் அவன் கொல்லப்பட்டான். நம்முடைய தாக்குதலில் அவன் கொல்லப்பட்டான். மிகப்பெரிய பாராட்டுக்களை இஸ்ரேல் நமக்கு தெரிவிச்சிருக்கு. ஒரு யூத அப்பாவி ரத்தத்துக்கு நம்ம பலி எடுத்தோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லோருமே கமெண்ட்ல பாராட்டி போட்டிருக்காங்க. யூதர்கள்லாம் வழக்கம் போல அந்த அரபு மக்கள், இஸ்லாமிய மக்களை கண்டபடி திட்டி போட்டிருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் நமக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கு. ஒரு அமெரிக்கா கண்டுபிடிக்க முடியல, இஸ்ரேல் கண்டுபிடிக்க முடியல, நம்ம கொண்டிருக்கோம். இதில் வந்து ஏன் சொன்னேன் அப்படின்னா, பயங்கரவாதத்தின் ஊற்றுக்கண் தலைமை பாகிஸ்தான் சொல்லி விளங்கும். ஆனால் அவன் சொல்றது வந்து நாங்கள் அமைதி விரும்புகிற நாடு, நாங்கள் அமைதியான மக்கள் அப்படின்லாம் சொல்லுவானுங்க. இவ்வளோ பெரிய கொலையை பண்ண அப்துல் ரவூப் அசார் அங்கே தான் இருந்தான். இதை விட முத்தாய்ப்பாக சொல்லணும்னா உசாமா பின் லாடன் அவ்வளோ பெரிய தாக்குதல் அமெரிக்கா மேலே நடத்தினா, அமெரிக்காவோட பணத்தில் தான் இவன் புழங்குறான் பாகிஸ்தானே, அவனுடைய கள்ள குழந்தை இந்த பாகிஸ்தான். ஆனால் கடைசி நாள் அந்த பின் லாடன் பாகிஸ்தான் மண்ணில் தான் கண்டுபிடிக்கப்பட்டான். பாகிஸ்தானில் சொகுசாக ஒளிந்து ஒரு மாளிகைக்குள்ளே வாழ்ந்துட்டு இருந்தால் அவனை கொன்னாங்க. அவனை அங்கே பிடிச்சதுக்காக பாகிஸ்தான் மேலே மிகப்பெரிய தண்டனையை அமெரிக்கா கொடுத்துருக்கணும். வாழ்க்கைக்கும் மறக்காத தண்டனை, ஒரு பொருளாதார தடையில கொண்டு வந்திருக்கணும். எதுவுமே செய்யாமல் அவனை வந்து இந்த அளவுக்கு வளர்த்தி விட்டதுக்கு தலையாய நாடு, நம்பர் ஒன் நாடுன்னு சொன்னால் அமெரிக்கா தான் நம்ம சொல்ல முடியும். இன்னைக்கு சொல்கிறாங்க, இன்னைக்கு கூட அவங்க இன்னும் பெருசாக தண்டிக்கல பாகிஸ்தானை. இன்னைக்கும் பயங்கரவாதத்தை வளர விட்டுட்டு தான் இருக்கிறாங்க. முக்கியமாக இதை கொன்றது வந்து மிக பாராட்டத்தக்க விஷயம். அப்பாவிகள் செத்தன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பெரிய கொலை பண்ணவன் அப்பாவி, அவன் எவ்வளோ பெரிய கொலை பண்ணியிருக்கான், எத்தனை நாள் போக்கு காட்டினவன் இவன். இதை போல தான் அங்கே கொல்லப்பட்ட அத்தனை பேர் பின்னாலுமே ஒரு பயங்கரமான ஒரு கொடூர சம்பவத்தை செய்தவர்களை தான் நம்ம கொண்டிருக்கோம். வெற்றிகரமான தாக்குதல் இந்திய இராணுவத்து மேலே பாகிஸ்தான் ஆத்திரமா இருக்காங்க. நம்ம அடி வாங்கிட்டோமே, இவ்வளோ பயங்கர அடி வாங்கிட்டோமான்னு சொல்லி நம்ம மேலே ஒரு பொறாமையில் இரண்டு நாடுகள் இருக்கு. ஒன்று சீனா, எல்லாத்துக்குமே தெரியும். அவனுடைய ஆயுதங்கள் இங்கே தோத்து போச்சு, நம்ம மேலே பொறாமை இருக்கு. நம்ம மேலே அவனுக்கு எப்பவுமே பொறாமை உண்டு. இன்னொரு முக்கியமான நாடு, இதில் பொறாமப்பட்ட நாடு அமெரிக்கா. இவ்வளோ பெரிய வெற்றிகரமான தாக்குதல் துல்லியமாக போய் பண்ணிட்டு நமக்கெல்லாம் எதுவுமே சொல்லாமல் இவ்வளோ வெற்றிகரமாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய பொறாமை. ஏன்னா அவனுக்கு வந்து எப்பவுமே அவனுடைய ஆயுதங்கள் மட்டுமே விற்கணும்னு சொல்லி ஆசை. இந்த S-400 வாங்கும்போது கூட அவ்வளோ நிர்பந்தம் பண்ணாங்க. நீங்கள் அதை வாங்கினா பொருளாதார தடைகள் ஏகப்பட்டது கொண்டு வருவோம், எங்கள் சார்பாக நாங்கள் எதுவுமே உங்கள்கிட்டலாம் வாங்க மாட்டோம்லாம் மிரட்டினாங்க. துணிஞ்சு வாங்கினோம். அதுக்கான பலனை நம்ம இன்னைக்கு அனுபவிச்சிருக்கோம். இன்னைக்கு அவனுக்கு ரொம்ப வயிற்றெரிச்சல், குறிப்பாக ரஃபால் போர் விமானம். இன்னைக்கு வந்து அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போய் அந்த இடத்துல பிரான்ஸ் ஆயுதங்கள் வந்துகிட்டு இருக்கு. முதல்ல வந்து ரஷ்யா முதல்ல இருந்துச்சு, இப்போ ரஷ்யா பின்னுக்கு போயிருக்கு. இன்னைக்கு அமெரிக்கா மேலே இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல பிரான்ஸ் வராங்க, குறிப்பாக போர் விமானங்கள்ல. இன்னும் பார்த்தீங்கன்னா போயிங் அந்த காலத்தில் வந்து ராஜாவாக இருந்தது அமெரிக்காவுடைய அந்த பயணிகள் விமானம், பிரம்மாண்ட விமானங்கள் கட்டுற போயிங். இன்னைக்கு ஏர் பஸ்ன்னு சொல்லி வந்திருக்கு. பிரான்ஸ் தான் தலைமை, யூரோப்பில் செய்கிறாங்க, பிரான்ஸ் தான் தலைமை. இன்னைக்கு போயிங்கா ஏர் பஸ்ஸான்னு சொல்லி உலக நாடுன்ட்டு கேட்கும்போது முதல்ல வந்து ஏர் பஸ்ஸுக்கு தான் வராங்க. ஏர் பஸ்னால செஞ்சு கொடுக்க முடியல, நிறைய ஆர்டர் இருந்தால் தான் போயிங்கு போகிறாங்க. அந்த மாதிரி அமெரிக்காவை ஓரங்கட்டி மேலே வந்துட்டு இருக்கு பிரான்ஸ் ஆயுதத்துறையில். அந்த ரஃபால் போர் விமானங்களுக்கு அவனுக்கு அவ்வளோ பொறாமை. அமெரிக்காவுக்கு அந்த போர் விமானங்கள் மேலே நம்ம வாங்கினாலும் அவனுக்கு அவ்வளோ பொறாமை. இன்னைக்கு தேவையற்ற வதந்திகளை திட்டமிட்டு பரப்புவதில் முதலிடத்தில் இருக்கிறது அமெரிக்கா தான். அமெரிக்கா கிட்ட சீனா அந்த வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒன்றுத்துக்காக தான் சீனாவுடைய போர் விமானம் J-10 அதை வச்சு ஒருத்தன் சொல்றான் 2 ரஃபால சுட்டு வீழ்த்திட்டாங்க சண்டைன்னு சொல்றான் ஒரு அமெரிக்க அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. இன்னொருத்தன் சொல்றான் 1 சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு சொல்றான். அதுலேயே ஒற்றுமை இல்லை. இந்த செய்திகள் எல்லாத்துலேயுமே வந்து கடைசியில் அந்த நிறுவனங்கள் என்ன எழுது அப்படின்னா, ரியூட்டர்ஸோ, பிபிசியோ, சிஎன்என்னோ, அல் அரேபியாவோ, அல் ஜசீராவோ, இங்கே இருக்கின்ற கூட்டி கொடுக்கும் செய்தி நிறுவனங்களோ என்ன எழுதுவாங்கன்னா, இதுக்கு எந்தவித ஆதாரமும் இல்லைன்னு எழுதுறாங்க. கடைசியாக அது சின்னதாக எழுதுறாங்க, எந்த வித ஆதாரமும் இல்லைன்னு தெரியல. அப்புறம் ஏன் அதை எழுதுறீங்க? அவ்வளோ வயிற்றெரிச்சல் நம்முடைய அந்த ரஃபாலுடைய வெற்றியை பார்த்து. அவங்க அமெரிக்க ராணுவ சொல்கிறான், ஒருத்தன் சொல்லியிருக்கான் ரியூட்டர்ஸுக்கு 2 அவங்க விழுக்காட்டிட்டாங்க, ஒருத்தன் சொல்கிறான் 1 விழுக்காட்டிட்டாங்க அப்படிங்கிறான். பாகிஸ்தான் ராணுவம் என்ன சொன்னாங்கன்னா, 6 விமானத்தை நாங்கள் வீழ்த்திட்டோம், 3 ரஃபாலை வீழ்த்திட்டோம், 2 சுக்கோயை வீழ்த்திட்டோம், இன்னொன்று வீழ்த்திட்டோம், மொத்தம் 6ங்கிறாங்க. இதுக்கப்புறம் பாகிஸ்தானுடைய பிரதமர் அவனுடைய வாயால் என்ன சொல்றான்னா, 10 இந்திய போர் விமானங்கள் வீழ்த்திட்டோம். அவனோட வாயால் சொல்ல வீழ்த்திட்டோம். எங்கே வீழ்த்திட்டீங்கன்னு கேட்டால் கடலில் வீழ்த்திட்டோம், கடலில் அவங்களை வீழ்த்தி சுட்டு தள்ளிட்டோம். இந்த மாதிரி ஒரு பொய்யை கூட ஒரு சரியான முறையில் சொல்ல தெரியல. பொய்யை கூட சரியான முறையில் சொல்ல ஆளாளுக்கு ஒன்று. கடைசியில் அவங்க என்ன எழுதுறாங்கன்னா இதுக்கு எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்லி அவ்வளோ பொறாமைகள். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, ரஷ்யாவுடைய மிகச்சிறந்த போர் விமானம் SU-57, மிக அருமையான போர் விமானம். அமெரிக்கா எதுவுமே பக்கத்துலேயே வராது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒன்றை கூட ரஷ்யாவை தாண்டி அவங்களால விற்க முடியல. அவங்க தயாரிச்சாங்க, ரஷ்யாவுடைய விமானப்படை சேர்த்திட்டாங்க. ஆனால் ஒன்றை கூட அவங்களால வெளியே வைக்க முடியல. ஏன்னா இதே போல தவறான தகவலை இந்த அமெரிக்கா பரப்புறதுனால. இப்போ கூட பெங்களூருக்கு வந்து SU-57 வந்துச்சு. அதே இடத்துல F-35 America கொண்டு நிப்பாட்டினானுங்க. மோடிஜி அமெரிக்கா போனப்ப நிர்பந்தம் பண்ணாங்க. ட்ரம்ப்பே பேசினார், எங்களுடைய F-35 வாங்குவாங்க. அதாவது அவனே சொல்றான், அவனுக்கு அவனே சொல்லிக்கிறான் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு நிர்பந்தம் பண்றதால மிகச்சிறந்தது SU-57. இதில் இன்னொன்று மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சுக்கோய் நம்ம தயாரிக்கிறோம். 260 சுக்கோய் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. ரஷ்யா போர் விமானம் டெக்னாலஜி வாங்கி தயாரித்தோம். பல டெக்னாலஜி அவங்க கொடுத்தாங்க, தயாரித்தோம். இன்னைக்கு இந்திய விமானப்படையின் முதுகெலும்பே சுக்கோய் தான். அங்கே அதே இடத்துல வச்சு SU-57 கட்டலாம். 80% அந்த இடத்துலயே வச்சு கட்டிக்கலாம், 20% மாற்றணும். அப்போ நம்ம ஈஸியாக கட்டலாம்னு புரியுது. இவ்வளோ வசதிகள் இருந்துமே SU-57 உலக நாட்டில் ஒன்றை கூட அவர்களால் ஏற்றுமதி பண்ணல. ஏன்னா இதை போன்ற திட்டமிட்ட அமெரிக்காவுடைய பொய் பிரச்சாரம், அந்த எச்ச காசை வாங்கிட்டு கூலி பணத்தை வாங்கிட்டு அந்த சொந்த நாட்டுக்கான எழுதுறது, இதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. ஆனால் இதையெல்லாம் மீறி இன்னைக்கு நம்ம வந்து சாதிச்சு காட்டிக்கிறோம். இந்த ஆப்ரேஷன் குங்குமம் இந்திய பெண்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுத்தது போல இஸ்ரேலிய அப்பாவி குடும்பத்துக்கும் நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கு. இந்திய இராணுவத்தின் வலிமையை பறைசாற்றி இருக்கிறது. இந்திய ஆயுதங்கள் கம்மி விலைனாலுமே மிகச்சிறப்புன்னு சொல்லி நிரூபிச்சிருக்கு. ரஷ்யாவுடைய ஆயுதத்தை இங்கே நிரூபிச்சிருக்கு. பிரான்ஸோட ஆயுதத்தை நிரூபிச்சிருக்கு. ரஷ்யா இன்னைக்கு எல்லாமே S-400 பேசுகிறோம், அது ரஷ்யாவுடையது. ரஃபால பேசுகிறோம், அது பிரான்ஸோடது. எல்லாமே இங்கே நிரூபணமாயிருக்கு. அதே சமயத்தில் பாகிஸ்தானுடைய இராணுவம் ஒரு பேடி, பேடி, அது வேற மாதிரி வார்த்தை சொல்லலாம், அது கொச்சையாக இருக்கும். பேடி இராணுவத்தனமான இராணுவம் தாக்குதல் நடத்த வரும்போது அந்த சொந்த நாட்டை அவனுடைய இராணுவமும் அவனுடைய ஆயுதங்களும் காட்டி கொடுக்கும், காட்டி கொடுத்து சொந்த நாட்டை காட்டி கொடுக்கும்னு சொல்லி மிக அழகா புலப்பட்டிருக்கு. இனி வருங்காலங்களில் வந்து நமது ஆயுத ஏற்றுமதி மேம்பட்டு போகும். சீனாவுடைய ஆயுத ஏற்றுமதி கேள்விக்குறியாகும். நன்றிகள்.